உடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் இணைகிறார். வணக்கம் திரு முத்தரசன். கேப்டன் vijayakanthோட அரசியல் ரீதியாகவும் நீங்க பயணப்பட்டிருக்கீங்க.
வணக்கம்.
ஒரு மாற்று கூட்டணி அப்படிங்கிறதையும் தமிழகம் பார்த்துருக்கு. உங்களுடைய இளமை காலத்துல நீங்க vijayakanthினுடைய படங்களை நீங்க வந்து எப்படி பார்த்தீங்க? அவர் ஏழை பங்காளனா கம்யூனிஸ்டானா படங்கள்ல நடிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அவரோட பயணத்தை, ஒட்டுமொத்த பயணத்தை?
அவருடைய பயணம் என்பது ரொம்ப வித்தியாசமானது. குறிப்பாக அவர் திரைப்படத்தில் திரைப்படத்துறையில் பங்கெடுத்து நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏராளமான படங்களில் அவர் நடிச்சிருக்கிறாரு. ஒரு படத்தில் அவர் அருவா சுத்தியல் போட்ட அந்த சின்னத்தோட ஒரு செயின் போட்டு ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அது மாதிரி ரமணா படம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படம். இப்போ அண்மையில் கூட ஒரு செய்தி வந்தது, கொரோனா காலத்தில் எப்படி ஒரு மிகப்பெரிய தவறு நடந்தது அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்திருக்குது. அது மாதிரி ஒரு இறந்து போன ஒருத்தரை வச்சு பணம் பண்ணுறது, தனியார் மருத்துவமனைகளில் பணம் பண்ணுறத இந்த ரமணா படத்தில் அவர் ரொம்ப துல்லியமாக இருப்பார். அது ஒரு யதார்த்தமான உண்மை. அது அது படத்துக்காக எடுக்கப்பட்டதல்ல. அது மாதிரியான பல சம்பவங்கள் நடைபெறுகிறது. இப்போ நடைபெற்றிருப்பதாக ஆதாரபூர்வமாக செய்தியிலே வந்திருக்குது. பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான ப பல கோடி பணம் அதில் க தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை கூட ஒன்று சிஐஏ அறிக்கையில் மத்திய அரசாங்கத்தினுடைய கணக்கை தணிக்கை செய்த குழு வந்து அப்படி ஒரு குற்றச்சாட்டை ஒன்றிய அரசின் மீது சுமத்தியிருக்குது. அப்போ இது யதார்த்தமாக வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவத்தை அந்த படத்தின் மூலமாக மிக சிறப்பான முறையில் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அவர் படத்தை நடிக்கிற பொழுது அதை பற்றி அந்த மக்கள் நல கூட்டணி இருக்கிற பொழுது அவரோட உரையாடுகிற வாய்ப்பு, நெருங்கி பழகி உரையாடுகிற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது நீங்கள் நீண்ட வசனம் பேசுகிறீங்களே, அது எப்படி வசனங்களை எழுதி கொடுத்து நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணி பேசுவீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் அந்த பேப்பரை கையால் கூட தொட மாட்டேன், அதுக்கு மாறாக என்ன வசனமோ அதை ஒருத்தரை படிக்க சொல்லுவேன், அவர் படிப்பார், அதை நான் உள்வாங்கிக்கிட்டு அதை அப்படியே பேசிடுவேன். நான் தனியாக படித்து மனப்பாடம் பண்ணுற பழக்கம்லாம் என்கிட்ட கிடையாது. அதே மாதிரி சண்டை காட்சிகளில் டூப் போட்டு நான் பண்ணுறது கிடையாது, நானே நேரடியாக சண்டை பயிற்சியில் பண்ணுவேன், அதனால் காயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டது உண்டு அப்படின்னு சொல்லி தழும்பையெல்லாம் காமிச்சார். இந்த பாருங்க உடம்பெல்லாம் என் தழும்பு இருக்குன்னு சொல்லி தழும்பெல்லாம் காமிச்சார். ஒரு அதாவது அது திரைப்படமாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் மற்ற எதுவாக இருந்தாலும் ஒரு உணர்வுபூர்வமாக பங்கெடுக்கிற ஒரு இதை அவர் மூலியமாக உணர முடிஞ்சது. ஒரு மனப்பூர்வமான ஒரு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய இது. அதை தான் அவருடைய திரைப்படங்களில் நம்ம நிறைய ஏராளமான திரைப்படங்களில் அதை நம்ம பார்த்துருக்குறோம்.
இப்போ நீங்கள் அந்த மக்கள் நல கூட்டணியில் அவரோட அருகாமையில் பழகக்கூடிய ஒரு ஒரு காலகட்டம் உருவாச்சுல்ல, அந்த அப்போ நிறைய தலைவர்கள் இருக்காங்க, நிறைய தலைவர்கள் மேடையில் நம்ம பார்த்துருக்கோம்.
அது மாதிரி ம
அந்த ஸ்பேஸை வந்து எப்படி எல்லா தலைவர்களுக்கும் கொடுத்தாரு, அந்த சூழலை எப்படி வச்சிருந்தாரு?
அதாவது அவரை சந்திக்க நாங்கள் போகிற பொழுது குறிப்பாக மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ, சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் இருந்த ராமகிருஷ்ணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமா, அவரோட நாங்கள் நாலு பேரும் போகிற பொழுது ரொம்ப நெருக்கமாக அந்நிய உன்னியமாக பேசுகிற பழகுற நல்ல வாய்ப்பு கிடச்சிது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கிட்ட நான் இப்போ ரொம்ப விருப்பமாக பார்த்தது என்ன அப்படின்னா, நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லுவோம். நாலு பேரும் ஒரே மாதிரியாக சொல்லுவோம், பேசி வச்சது மாதிரி. அவர் அப்படி நாங்கள் பேசுகிற பொழுது நாலு பேர் பேசுகிற பொழுதும் யார் பேசுகிற பொழுதும் குறுக்கீடே பண்ண மாட்டார். நாலு பேர் சொல்கிறதையும் ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு வச்சுங்க, முழுமையாக ஊம் போட்டு அது கேட்டுகிட்டே இருப்பாரே தவிர எந்த விதமான குறுக்கீடும் பண்ண மாட்டார். எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறம் திரும்ப அவர் சொல்லுவார், சரி நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க, அது இந்த மாதிரி பண்ணலாம்ல, அப்படி பண்ணுனா நல்லா இருக்குமா, இது இப்படி நான் நினைக்கிறேன், இது என் கருத்து, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படிம்பார். நாங்கள் நாலு பேர் சொல்கிறத விட அவர் சொல்கிற கருத்து ரொம்ப யதார்த்தமாகவும் சரியானதாக இருக்கும். சரி நீங்கள் சொல்கிறதையே பண்ணலாம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பல ச பிரச்சனைகளை அப்படி இந்த மாதிரி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி மற்றவங்க சொல்லுகிற கருத்துக்கு மதிப்பளிப்பது என்பது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி மற்றவர்களை மதிக்கிற போக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் நாங்கள் பழகின விதத்தில் எல்லோரையும் மதித்து எல்லோரையும் அண்ணன் தான் கூப்பிடுவார். என்னை உட்பட எல்லோரையுமே அண்ணன் தான் கூப்பிடுவார். அண்ணன் கூப்பிட்டு ரொம்ப மரியாதையாக இது பண்ணுவார், உபசரிப்பார். இப்படி ஒரு நல்ல பண்புகளை எல்லாம் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மக்கள் நல கூட்டணியாக இருக்கிற பொழுது நாங்கள் பார்க்க முடிந்தது. அவர் உண்மையிலேயே அவர் அரசியலுக்கு சினிமாவை தொடர்ந்து அரசியலுக்கும் பயணம் பண்ணார். அரசியலில் பயணம் பண்ணும் பொழுது முதல்ல தனித்து பயணம் பண்ண வேண்டும் என்று தான் அவர் விரும்பினார். தனித்தும் பயணம் பண்ணார். ஒரு சட்டமன்ற தேர்தலில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்தில் பணியாற்றினார். பிறகு மற்ற கட்சிகளோடு, குறிப்பாக எங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதோடு சேர்ந்து கூட்டணியாக நின்று ஒரு தேர்தலில் போட்டி போட்டோம். அதில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி பெற்று எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றது. இவர் எதிர்கட்சி தலைவராகவும் செயல்பட்டார். இவர் எதிர்கட்சி தலைவராக செயல்படுகிற பொழுது அப்பொழுது அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். ஒரு கூட்டத்தில் இவரை பற்றி கடுமையாக விமர்சிக்கிற பொழுது அதை எதிர்கொண்ட விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அச்சப்படாமல் கவலைப்படாமல், சரி முதலமைச்சர் பேசுகிறார், இதுக்கு நம்ம பதில் சொன்னால் அவங்க எதுவும் நினைப்பாங்களா அல்லது நடவடிக்கை எடுத்துருவாங்களாங்கிறது மாதிரி ஒரு வீரத்தோட ஒரு தன்மான உணர்வோடு அந்த பிரச்சனை சந்தித்த விதம் எல்லா தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. அதை நம்ம பார்த்தோம். அப்படி யாருக்கும் அச்சப்படாதவராக, தன் நிலையிலிருந்து மாறாதவராக, தன் கொள்கை நிலையிலிருந்து வலுவாதவராக உறுதியாக நின்றார் என்பதை அதை பார்த்தோம். அப்போ வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்துடாம உறுதியாக நின்று போராடுவது என்பதில் அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார் என்பதைத்தான் நம்ம அரசியலில் அவரை நம்ம பார்க்க முடிகிறது. ரெண்டாவது, ஏழைகள், ஏழை மக்கள், எளிய மக்கள்,
தைரியமான மனிதர் அப்படின்னு தைரியமான மனிதர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆ ஆ
நம்ம அந்த அரசியல் மேடைகளை அன்னைக்கு உள்ள காட்சிகள் இப்பயும் இணையத்தில் அது பரவிட்டு இருக்கு.
ஆமாம், நிச்சயமாக.
அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க, நீங்க இருக்கீங்க, திருமா இருக்காங்க. திருமாக்கிட்ட அவர் வந்து ஒரு நண்பரை போல வந்து ரொம்ப எளிமையாக ஜாலியாக பேசக்கூடிய ஒன்றை பார்த்தோம். நீங்கள் வந்து படம் தயாரிச்சிங்கன்னா நான் நடிக்கிறேன் அப்படின்னு. வழக்கமாக அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கும்போது அந்த மேடை வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு கலர் தோற்றம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு ஏதோ நண்பர்கள் கூடி பேசிக்கிட்டு இருக்க ஒரு சூழல் உருவாச்சு. எப்படிப்பட்ட அனுபவம் அதெல்லாம்?
அதாவது எங்கள் கூட்டணியில் அவர் தான் பெரிய கட்சிங்கிற முறையில் அந்த மாதிரி அவர் எப்பொழுதுமே பிஹேவ் பண்ணுறதே கிடையாது. ரொம்ப யதார்த்தமாக ஒரு நண்பர்களாக, இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி பழகுறோமோ அந்த மாதிரி தான் அவர் பழகினார். தான் ஒரு பெரிய கட்சி, பெரிய கட்சியினுடைய தலைவர் என்கிற அந்த வேறுபாடு, பாகுபாடு அதை அதெல்லாம் அவர்கிட்ட நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப இயல்பாக எல்லாரையும் மதித்து நல்ல நண்பர்களாக, ஒரு சகோதரர்களாக பழகுற தன்மையைத்தான் அவரிடத்தில் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிற பொழுது நாங்கள் பார்த்தோம் என்பது ஒரு யதார்த்தமான உண்மையாகும்.
நிறைய அனுபவங்கள் இருக்குது. நீங்கள் வந்து படங்களை வந்து உங்களோட இளமை காலம், கல்லூரி காலங்களில், இல்லை அரசியல் பணி, தீவிரமான மக்கள் பணியில் இருக்கும்போது அவருடைய படங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த காலகட்டத்தில் இரு பெரு துருவ நட்சத்திரங்கள் வேற வேற மாதிரியான படங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. கேப்டனுடைய படங்கள் வந்து எப்படியான ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்துச்சு?
அவரை பொறுத்த மட்டும் அவருக்குன்னு ஒரு தனித்தன்மையை உருவாக்கி கொண்டார். மற்றவர்களை க தமிழ்நாட்டு நடிகர்களில் ஏராளமான சிறப்புக்குரியவர்கள் சிவாஜி, எம்ஜிஆர் போன்ற பல சிறப்புக்குரியவர்கள் உண்டு. ஆனால் இவர் மற்றவர்களை பார்த்து காட்பிடிக்காமல் இவருக்குன்னு ஒரு தனித்தன்மையை உருவாக்கி கொண்டு மிக சிறப்பாக அதில் பங்கு பணி ஆற்றிருக்கிறாரு. அவர் பேசுகிற அந்த வசனங்கள், உச்சரிப்புகள் ரொம்ப குறிப்பாக கலைஞருடைய பல படங்களில் அவர் நடிச்சிருக்கிறார். கலைஞர் எப்படி வசனம் எழுதுவாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பராசக்தியில் தொடங்கி எல்லா படங்கள்லேயுமே ரொம்ப வீரமிக்கமாக, ரொம்ப ஆவேசமாக, ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக நல்ல தமிழில் அவருடைய வசனங்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் அவர் உள்வாங்கி மிகச் சிறப்பாக கலைஞரே பாராட்டுகிற அளவிற்கு புரட்சி கலைஞர் அப்படிங்கிற அந்த பட்டத்தை கொடுத்ததே கலைஞர் தான். கலைஞர் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது ஏதோ போகிற போக்கிலையெல்லாம் கொடுத்துட மாட்டார். அவருடைய திறமையை கண்டறிந்து அதற்கு தகுதியானவர் என்பதை அவர் உணர்ந்து அதற்கு பிறகு தான் ஒன்று ஒன்றையும் சொல்லுவார். இப்போ க கவிஞர் வைரமுத்து இருக்காருன்னா கவி பேரரசு அப்படிங்கிறத கலைஞர் தான் அந்த பட்டத்தை கொடுத்தாரு. அது மாதிரி ஒரு புரட்சி கலைஞர் அப்படின்னு அவர் பாராட்டினார் அப்படின்னு சொன்னால், அவர் எழுதிய வசனத்தை எப்படி பராசக்தியில் சிவாஜி சிறப்பாக செயல்பட்டாரோ அதே மாதிரி கலைஞருடைய படங்கள் அனைத்திலும் அவர் சிறப்பாக வசனங்கள் பேசியது. அந்த வசனம் பேசியது மட்டும் இல்லை, உரிய நடிப்பு, ஒரு உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக திரையரங்கத்தில் பார்க்குற ரசிகர்கள் வந்து அந்த அந்த உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில் அவருடைய நடிப்பும் வசனங்கள் அவர் பேசுகிற முறையும் அந்த மாதிரி இருக்கும். அது சண்டை காட்சிகளாக இருந்தாலும் சரி, எதிர்த்து பேசுகிற மாதிரி போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்கிறாரு, போலீஸ்காரராக நடிச்சிருக்கிறாரு, குடும்ப தலைவராக நடிச்சிருக்கிறாரு.
அதை நீங்கள் வந்து படங்களை வந்து ரொம்ப தேர்வு செஞ்சு அவ்வப்போது பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல தான் இருப்பீங்க, தீவிரமான அரசியல் பணியில் இருக்கக்கூடிய சூழலில்.
இப்படி பல படங்களை
இப்போ கேப்டனுடைய படங்களை நீங்கள் வந்து எந்த படங்கள் விரும்பி பார்த்தது உண்டு? எந்த படத்தை வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து பார்க்கணும்னு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க பண்ணுவீங்க?
நான் நிறைய படம் பார்த்துருக்கிறேன். நான் திரும்ப திரும்ப ரமணா படத்தை பார்க்கணுங்கிறது தான் என்னுடையது. ஏன்னா அந்த ரமணா படத்தில் ஆஸ்பத்திரி விஷயம், அது மாதிரி கட்டடங்களை தவறான முறையில் கட்டி அது இடிஞ்சு விழுந்து பொதுமக்கள் பாதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஒரு இயல்பானது, ஒரு யதார்த்தமானது, இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கிற விஷயம். அன்றைக்கு மட்டும் இன்றைக்கும் அந்த படம் யதார்த்தமாக அது பொருந்தும். மக்கள் பிரச்சனைகளை முன் வச்சு எடுக்கிற படம். இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. எனக்கு ஏராளமான படங்கள் நினைவில் இல்லை. என் மனசில் ரொம்ப ஆழமாக பாதித்த படம்னு பார்த்தீங்கன்னா ரமணா படம் தான். அதை நான் ஒரு முறைக்கு பல முறை அந்த படம் பார்த்துருக்கிறேன். காரணம் அது யதார்த்தமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த படத்தை நான் திரும்ப திரும்ப பல முறை பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு யதார்த்தமாக இருக்கும். ஒரு ஒரு படத்துக்காக சினிமாவுக்காக என்று இல்லாமல் மக்களுடைய வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிப்ப பிரதிபலிக்கக்கூடியதாக அவருடைய நடிப்பும் வசனங்களும் அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பெரிய அனுபவத்தை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய இணைவுக்கு நன்றி திரு முத்தரசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.